வணக்கம். உயிர்நாடி விவசாய குழு நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நான் செல்வகுமார், சிங்கப்பூர். இப்போது வத்தலகுண்டு தோட்டத்திலிருந்து இந்த பதிவு போடுறேன்.
வீடியோ எடுக்கிறேன்.
இன்றைய தலைப்பு ஒருங்கிணைந்த கால்நடை வளர்ப்பு. இதில் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற நாட்டு மாடுகள் ஒரு ஏழு நாட்டு மாடுகள் வச்சுருக்கோம். அப்புறம் செம்மறி ஆடுகள் ஒரு நூற்றி பதினைந்து வச்சுருக்கோம். புதிய வரவாக நாட்டுக்கோழி குஞ்சு வச்சுருக்கோம் சின்ன அளவில். இவற்றை பற்றின எங்களுடைய சிறிய அனுபவத்தை, அனுபவம் சிறிதாக இருந்தாலும் நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த பண்ணை வந்து ஒரு வருடம் ஆகுது நான் வாங்கி, ஏறக்குறைய ஒரு வருடம் ஆகுது. இதில் நாட்டு மாடுகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் இயற்கை வழி வேளாண்மைக்கு இடுபொருட்கள் தயாரிக்கிறதுக்காக நாட்டு மாடுகளை வச்சுருக்கோம். அதனுடைய நாட்டு மாட்டு சாணம், நாட்டு மாட்டு கோமியம் இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அது வந்து கோமியமெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கலெக்ட் ஆகி டேங்க்கில் வந்து ஃபில் ஆகிற மாதிரி ப்ரொவிஷன் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் எங்களிடம் எப்போவுமே வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லிட்டர் கோமியம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வசதிகள் செஞ்சு வச்சுருக்கோம். மோஸ்ட்லி நெல்லிக்காய் தோப்பு, நெல்லிக்காய் மரம் இருக்குது. அதில் அதுக்கு வந்து ஜீவாமிர்தம் செஞ்சு அதில் ஃபில்டர் பண்ணி வெஞ்சுரி மூலிமா அதை நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம், ரெகுலராக கொடுத்துட்டு வர்றோம். இனிமேல் அடுத்த ஒரு சில வாரங்களில் முருங்கை ஒரு பத்து ஏக்கர் போட போகிறோம். ஒரு ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு இரண்டாயிரம் வரலுமே பத்து பதினோரு ஏக்கர் வரலுமே போடலான்னு ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே இப்போது குழி போட்டு அதை ஆற விட்டுருக்கோம். இந்த மலையில் நல்லா ஆறிட்டுருக்கு. அதில் கூட நாங்கள் வந்து இந்த ஜீவாமிரத்தை அந்த ஒவ்வொரு குழிக்கும் கொஞ்சம் ஊற்ற போகிறோம், நான் இந்த நாற்று வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ நாட்டு மாட்டுகளுடைய பர்பஸ் இதுக்கு தான், வேறு ஒன்றும் வேறு ஒன்றும் கமர்ஷியலாக வேறு நாங்கள் அதை எதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போதைக்கு வந்து இந்த ஜீவாமிர்தத்துக்காக தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக சொல்ல போனோம்னா, இப்போது புதிய வரவாக வாங்கின அந்த பதினாறு கோழி குஞ்சுகள், அது அசில் பெருவிடை, ஆமாம், அது வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போது ஒரு பத்து பதினோரு நாள் ஆகுது. குஞ்சுகள்லாம் நல்லா இருக்குது. அது வாங்கினோடனே அந்த ப்ரூடர் சிஸ்டம் வாங்கினோம். என்ன அப்புறம் அந்த ரவுண்டாக நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சு ஒரு லைட்டை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அதுக்கு சூடு தகுந்த மாதிரி நம்ம லைட்டை போட்டு அதுக்குன்ன உண்டான ஃபீடு எல்லாம் இருக்குது. அந்த கோழி குஞ்சுக்கு உண்டான ஃபீடே இருக்குது. அது வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஃபைவ் கேஜி வாங்கிட்டு வந்தால் போதும்னா அது ஃபைவ் கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்தோம். கூடவே இந்த லசோட்டான்னு ஒரு வேக்சின். அது கண்ணில் வந்து ஒரு சொட்டு விட்டோம்னா உங்களுக்கு அப்படியே அந்த எச்சி முழுங்குற மாதிரி அது முழுங்கும். கண்ணிலிருந்து அப்படியே தொண்டை வழியாக அதுக்கு போகும். தொண்டை வழியாக போனோடனே உங்களுக்கு அது எச்சி முழுங்கும். அப்போ அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து அந்த அந்த மருந்து கரெக்டாக அந்த கோழி குஞ்சினுடைய வாய்க்குள்ளே போயிடுச்சுன்னு அர்த்தம். அது சும்மா ஒரு அந்த கண்ணில் விட்டோன்னா ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே கோழி குஞ்சு நம்ம கையிலேயே பிடிச்சிருக்கணும், இறக்கி விடாமல். அப்போ வந்து அதை அதை எச்சி முழுங்கினோடனே மாதிரி அதை ஆக்ஷன் பண்ணிச்சுன்னா அப்படின்னா நம்ம கீழே விட்டுடலாம். ஸோ that means நம்ம வேக்சினேஷன் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ஸோ இதே வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளில் மறுபடியும் திருப்பி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. மற்ற நண்பர்கள் ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். நான் பட் அவர் மலையராஜனுடைய ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருந்தாரு. அது இனிமேல் தான் நான் வந்து கொஞ்சம் ப ப அதை அந்த பதிவில் பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த கோழி குஞ்சு வந்து அவ்வளோதான். <laughs> இது எங்களை இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நெல்லித்தோப்புக்குள்ளே அப்படியே நாங்கள் விட்டுற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் குஞ்சு கொஞ்சம் குஞ்சு வந்து பெருசானதுக்கு பின்னாடி விட்டு அப்படியே அதை நாங்கள் வந்து அதில் விட்டுற போகிறோம், நெல்லித்தோப்புக்குள்ளே விட்டுற போகிறோம். அடுத்த பதிவில் வரேங்க. பதிவு ரொம்ப பெருசாகிடுச்சு. வணக்கம், செல்வகுமார், வத்தலகுண்டிலிருந்து. அதான் இப்போ நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குட்டிக்கு வந்து ஒரு செம்மறி ஆட்டு கிடா குட்டிக்கு நாங்கள் வளர்த்து வாங்கி வளர்த்து விற்கிற வரலும் எங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு குட்டிக்கு செலவாகுது, சரிங்களா? அப்போ வந்து நாங்கள் விற்ற குட்டிகளுடைய வெயிட் பார்த்திங்கன்னா மினிமம் தேர்ட்டி கேஜிலிருந்து maximum forty forty two K G வரலும் இருந்தது. சரி, ஒரு ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேஜி போட்டுக்கோங்களேன். ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேஜி அப்படின்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி பத்து ரூபா வந்து நாங்கள் லைவ் வெயிட் கொடுத்தோம். இரநூறுபா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இருபத்தஞ்சி அப்படி கொடுத்தோம். ஸோ இரநூத்தி இருபத்தஞ்சி கொடுத்ததெல்லாம் ரொம்ப சின்ன லாட்டு, கொஞ்சம் சில குட்டிகள் மட்டும்தான். ஆவரேஜாக நீங்கள் வந்து இரநூத்தி பத்து போட்டுக்கோங்களேன். இரநூத்தி பத்து உயிரெடை. அப்படியே நாங்கள் வந்து தராசில் வெயிட் போடுவோம். அந்த அந்த வெயிட் பிரகாரம் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ அப்படி நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணதில் எங்களுக்கு வந்து ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேஜி வந்தது. அந்த thirty five K G into average rate two two ten இரநூத்தி பத்து ரூபா போட்டால் கூட ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. ஸோ நம்ம அதில் செலவு வந்து நாலாயிரம் ரூபாயை கழிச்சிட்டா கூட உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு குட்டிக்கு உங்களுக்கு மிச்சம் ஆகும். ஆனால் இது எல்லாம் ப்ரொவைடட் நீங்கள் வந்து நல்ல மேய்ச்சல் தளம் இருக்கணும். எங்கள் குட்டியெல்லாம் போயிட்டு மேய்ஞ்சிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா வயிறு ரெண்டு பக்கம் புடைச்சிட்டு நிற்கும். ஸோ அது மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு அதான் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஒரு hundred and twenty six acres வந்து ஒரு பெரிய ஒரு ஃபார்மு. ஸோ எங்கே இங்கே எங்கே வேலையை விட்டு வெளியே எங்கேயும் போகாது. ஸோ அதுக்குள்ளேயே மேய்ஞ்சிட்டு வரும். ஒரு முந்நூறு குட்டி கூட மேய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் படிப்படியாக நம்ம போவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம்.
அது அது போக கூட மற்ற வேக்சினேஷன் எல்லாம் கொடுத்துருவோம் கரெக்டாக. அப்புறம் அதுக்கு உண்டான தடுப்பூசிகள் கொடுக்கறதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் வருது. அதே சமயத்தில் அதுக்கு புண்ணாக்கு வகைகள், இந்த கம்பு மாவு, இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு வர்றோம். நல்லா ச சாப்பிட்டு ஜீரணம் ஆகிறதுக்காக அந்த எல்லாம் அந்த லிவர் டானிக்கிலிருந்து எல்லாம் கொடுக்குறோம் ஆச்சுங்களா. அதனால் எங்களுக்கு வந்து ஃபார்ட்டி கேஜிக்கு மேலே கூட சில ஆடுகள் வருது. ம் ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா விற்கிற விலை ஆவரேஜ் ரேட் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்புறம் வாங்கினது மற்ற செலவு எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம், மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஒரு குட்டிக்கு. அப்போது நம்ம வந்து ஒரு முந்நூ நூற்றி பதினஞ்சு குட்டி வளர்த்துறோம். ஒரு நாலு மாதத்தில் வந்து உங்களுக்கு மூ மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து நமக்கு லாபமாகவே இதில் வந்து நிற்கும். ஸோ இது வந்து நாங்கள் கண் கூட அந்த எழுபது ஆட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அதில் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து செலவு பண்ணி வாங்க குட்டி வாங்கினதை அதை கழிச்சிருவோம். மற்றபடி இந்த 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 பேட்சில் வந்து நாங்கள் இது மாதிரி எதிர்பார்க்குறோம். இது எல்லாம் போக நமக்கு எருவு அருமையாக மிச்சம் ஆகும். ஸோ அது அதை பற்றி நான் இப்போ அடுத்த பதிவில் வரேன். வணக்கம், செல்வகுமார், வத்தலகுண்டிலிருந்து. இப்போ எங்களுக்கு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு செம்மறி ஆட்டு குட்டிகள் மூலிமா எங்களுக்கு மாதத்துக்கு எப்படி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ஆட்டு புழுக்கை வந்து கிடைச்சிருது. உங்களுக்கு ஆட்டு புழுக்கை பற்றி தெரியும், அது அருமையான உரம். ஸோ அது ஒரு இது இந்த இந்த காஸ்டெல்லாம் போக அது ஒரு பெனிஃபிட் தான் நமக்கு. இது எல்லாம் போக ஓரளவுக்கு களை எடுத்துருது. <laughs> தோட்டத்துக்குள்ளே உங்களுக்கு நெல்லித்தோப்புக்குள்ளே அருமையாக இது வந்து ஓரளவுக்கு களை எடுத்துருது. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ஒருங்கிணைந்த இந்த கால்நடை வளர்ப்பில் இது ஒரு ஆடு வளர்ப்பு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நமக்கு உண்மையிலேயே வந்து ஒரு ப்ராஃபிட் அப்படின்னு வரணும் அப்படின்னா இது பல வகையில் நமக்கு அது மறைமுகமாக உதவுது. ஆமாம், நீங்கள் வந்து அதை வந்து உங்களுடைய மேய்ச்சலுடைய அளவை பொறுத்து நீங்கள் வெறும் ஒரு அஞ்சு குட்டியிலிருந்து நீங்கள் எவ்வளோ குட்டி வேணாலும் வளர்த்தலாம். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சைட் பை சைடு அது செய்ய வேண்டிய ஒரு முறை. அதிலிருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் வருமானம் வந்துடும். அதை நீங்கள் நண்பர்கள் அதுக்கு நல்லா யோசிக்கணும். என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் இதை சொல்கிறேன். நிச்சயமாக இது வந்து நமக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் லாபம் தான் தருமே தவிர நஷ்டமாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதில் அதில் இல்லை. ஆமாம், பல வகையில் களை எடுக்குது. அப்புறம் களை எடுக்கிற கூலி நமக்கு மிச்சம் ஆகுது. அது களை எடுக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல அருமையான எருவு கிடைக்குது. அந்த எருவு கூட நான் வந்து அதுக்கு காஸ்ட் போடல, அதுக்கு போட்டோன்னா இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா அந்த எருவை நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், வேல்யூ ஆட் பண்ணுறோம். அதை மதிப்பு கூட்டி நம்ம மண்புழு உரமாக தயாரிச்சிடுறோம். ஸோ எனக்கு நாலு டன், அதாவது நாலாயிரம் கிலோ மினிமம் மண்புழு உரமே எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் நான் ரெடி பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நாட்டு மாட்டு சாணம் இருக்குது, இந்த செம்மறி ஆடுகளுடைய சாணம் இருக்குது. அதனால் ஓகே, நன்றி, வணக்கம்.